திமுகவினர்கள் அவங்களால நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் இளம் விதவைகள் அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க அப்படின்னு முதலமைச்சர் மு க Stalin அவருடைய தங்கச்சியான கனிமொழி அவங்களே நேரடியா பேசியிருக்க ஒரு பரபரப்பு வீடியோ ஒண்ணு இன்னைக்கு அண்ணாமலை அவர்களே வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருமே என்னடா இது, Stalin அவருக்கு மிக விசுவாசமான தங்கச்சி தான கனிமொழி, அவங்களே தற்போது ஆளும் திமுக அரசு அதே போல Stalin அவருக்கும் எதிராக இப்படி பேசியிருக்காங்களே அப்படின்னு அந்த வீடியோவை பார்க்குற ஒட்டுமொத்த தமிழக மக்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சுதான் போயிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை ஒரே ஒரு செகண்ட் இங்க நீங்களே பாத்துருங்க.
இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
ஸோ இந்த வீடியோவில் தெள்ள தெளிவா கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் குடி பழக்கத்துக்கு அதிகமான பேர் அடிமையாகிறாங்க. அதனால இளம் விதவைகள் அவங்களுடைய எண்ணிக்கையும் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கு ஒரே காரணம் ஆளும் இந்த அரசு தான் அப்படின்னு தற்போது தமிழ்நாட்டில் இருக்கிற அரசை நேரடியாகவே இங்க கனிமொழி அவங்க நிறைய பேர் தமிழ்நாட்டில் குடிச்சு அநியாயமா இறந்து போறாங்க, இளம் விதவைகள் அதன் மூலியமா அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு கனிமொழி இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த நிலைமையை அப்படியே இந்த வீடியோல சுட்டி காட்டியிருக்காங்க. ஆனா இதுல ஒரே ஒரு சின்ன திருத்தம், இந்த வீடியோ கனிமொழி அவங்க இப்ப பேசுனது கிடையாது, அதிமுக அவங்க ஆட்சியில இருந்தப்ப பேசின வீடியோ. சோ அந்த வீடியோவை எடுத்துதான் தற்போது அண்ணாமலை அவர்கள் அவருடைய சோசியல் பேஜ்ல இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ தற்போது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த நிலைமையை அப்படியே அப்பட்டமா கனிமொழி அவங்க இப்ப இருக்கிற நிலைமைய அப்படியே அவங்க எடுத்து சொல்ற மாதிரி தான் இந்த வீடியோவை பாக்குறப்ப நமக்கு தோணுது. அப்படின்னா ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பேச்சு அப்படின்னு இரட்டை வேடம் கனிமொழி அவங்க மட்டும் கிடையாது, முதலமைச்சர் மு க Stalin இரண்டு பேருமே தமிழக மக்களை ஏமாத்தி இப்படி இரட்டை வேஷம் போட்டு அவங்கள ஏமாத்திக்கிட்டு இந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மக்கள் சிறந்த பதிலடி சீக்கிரமாகவே திமுகவுக்கு கொடுக்கணும், முக்கியமா கனிமொழிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இந்த கனிமொழி அவங்க பேசியிருக்க வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அது கூடவே இன்னொரு வீடியோவையும் அண்ணாமலை அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை அப்படியே பார்த்தோம்னா, அமைச்சர் ரகுபதி தமிழ்நாட்டில் குடிச்சுதான் மக்கள் எல்லாருமே இறக்குறாங்க அப்படின்னு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலையே, இங்க தமிழ்நாட்டில் சாராயம் விற்கலைனா பக்கத்துல இருக்கிற புதுச்சேரிக்கு போய் மக்கள் குடிக்க போறாங்க. மேலும் தமிழ்நாட்டை சுத்தி இருக்கிற எந்த ஒரு மாநிலத்திலையுமே மது விலக்கு, பூர்ண மது விலக்கு கிடையாது. மதுவை குடிச்சு குடிச்சு இளைஞர்கள் அவங்க இறந்து போய் இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே போனாங்கன்னா அதுக்கு அரசு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பற்ற பதில அமைச்சர் ரகுபதி அவர் பேசியிருக்காரு. ஸோ கனிமொழி பேசின வீடியோ, அதே போல ரகுபதி அவர் பேசின வீடியோ, இந்த இரண்டு வீடியோவுமே ஒரே நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அந்த வகையில் கனிமொழி அவங்க முன்ன பேசின பேச்சு இப்ப தமிழகத்துல நடக்கிற அந்த சம்பவத்துக்கும் இரண்டுக்கும் ஒத்து போதே. அதே போல ரகுபதி அவர் கொடுத்திருக்க பதில் இரண்டையுமே கேட்டு தற்போது திமுகவினர்கள் அவங்க மேல மக்கள் எல்லாருமே இன்னும் பயங்கரமா கொந்தளிக்கிற மாதிரியான விஷயத்தை தான் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ மூலியமா ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த இரண்டு வீடியோயுமே முழுசா இங்க நீங்களே பாருங்க.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
இளம் விதவைகள் அதிகரிக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? நாங்க எந்த தவறும் செய்யல, அரசாங்கம் எந்த பொறுப்பு இதுல கிடையாது. அவங்க என்ன காரணங்கள்னு சொன்னாங்கன்னா அந்த காரணங்களுக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கேன். டாஸ்மார்க்னால செத்து போனாங்கன்னு கிராமங்கள்லே சொல்லலைங்க. அதை ஏன் நீங்க நீங்க அது அதுல வந்து இளம் விதவைகள்னு சொல்றீங்க? டாஸ்மாக்ல குடிச்சு ஒரு இளைஞன் இறந்து விட்டான் என்று எந்த கிராமத்திலிருந்து உங்களுக்கு புகார் வந்துச்சு?